எப்படி கனவா காய்ச்சினா நல்லா தான் இருக்கும். நம்ம அம்மா வந்து என்ன பாதுகாப்பாங்க பாலை விடுங்க உங்களுக்கு.
நாங்கள் சின்ன
இந்த கனவா எல்லாம் நீள நீளமாக போட்டபடியா நல்லா இதாக இருக்கு.
நாங்கள் சின்ன நாங்கள்
நம்ம உண்மையிலே நல்லா இருக்கு. இதே மாதிரி செய்து பாருங்க. ஹாய் ஹாய் வாசன் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இது எங்கள் அம்மா. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கனவா டவல் செய்ய போகிறோம். என்ன கனவா டவல் நாம் சொல்லி பழகிட்டு கனவா கறி இனமா.
கறி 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 குழம்பு வைக்க போகிறோம்.
ஏன்னா முதல் நாங்கள் ஒரு வீடியோவில் கனவா டவல் போட்டோம் நாங்கள். இது வந்து கனவா கறி இனமா ஒரு வித்தியாசமான முறையில் செய்ய போகிறா.
கறி வைக்க போகிறோம்.
வேறு லெவலில் இருக்கும். சரி ஓகே வாங்க. அதுக்கு முதல் என்னென்ன பொருட்கள்னு சொல்லுவாம்மா.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் கிலோ கனவை நாங்கள் எல்லாம் வெட்டி எல்லாம் கழுவி நல்லா நீட்டாக தான் இருக்கிறோம்.
ம்
பார்த்தீங்களா, இங்க நல்லா இருக்குது.
ம்
மற்றது வெங்காயம், பச்சை மிளகாயம், பால், இது ரம்பையில் கருகப்பமில தேசிக்காய் தேசிக்காய் அந்த உருளைக்கிழங்கும் உள்ளியும்
தேசிக்காய் தேசிக்காய் சொல்ல மறந்துட்டியா? ம் கனவாக்கருக்கு தே இது உருளைக்கிழங்கு வைக்கிறதோ?
போடுறது நல்லா. சில பேர் போடுறது, தக்காளி பழம் போடுறது.
ஆ நான் உருளைக்கிழங்கு போடுறோம்.
நாங்கள் உருளைக்கிழங்கு இந்த போட்டு வச்சு பார்ப்போம் இருக்கா.
சரியா? அதை உள்ளி இஞ்சி இஞ்சியும்
ம் உள்ளியும் இஞ்சி எல்லாம் இடித்து வச்சிருக்கிறோம். மிளகாய் எல்லாம், மற்ற உப்பு, தூள், கடுகு, பெருஞ்சீரகம்.
அது உப்பு. சரி, தேவையான பொருட்கள் நாங்கள் நம்ம சொல்லிட்டா இனிமேல் என்ன செய்யணும்னா
தேங்காய் எண்ணெய் சொல்லல, தேங்காய் எண்ணெய் இருக்கிற நாங்கள் வைக்கிற இடத்துல இருந்து இப்போ காட்டுங்க காட்டுறோம்.
அதை எடுக்க போட வர்றோம். அது மட்டும் அடுப்பை மூட்டுவோம் வேணாமா?
ம் சரி, பார்த்தீங்கன்னா சட்டி சூடாயிட்டு என்ன விடுவோம்
ம் நான் இப்போ கடுகு இது ஒன்றும் போடல என்னம்மா?
போடையில்.
உருளைக்கிழங்கு இருக்கிறபடியா.
முதல்ல உருளைக்கிழங்கு மாத்திரத்தை தான் போட போகிறோம் இப்போ.
ம்
ஏன்னு சொன்னால் இதில் வந்து ஈரத்தன்மை இல்லை.
ரெண்டா பண்ணி இது பொரியிற கடுகு ஒன்றையும் காணாப்படும். கறி போடுவோம் அப்படியே.
ம் கறி போடும்.
ம் இது கொஞ்சம் வடிவா கொதிச்சு கொண்டு வரட்டும். பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் ஹீட் ஆகிட்டா
சரி, நாங்கள் இப்போ உருளைக்கிழங்கு போடுறோம்.
இந்த கமரால இருந்தால் கமராலாம் பறக்க போகுது.
ம் உருளைக்கிழங்கு பொரிஞ்சு கொண்டு வந்த அப்புறம் தான் நாங்கள் இது வெங்காயம்லாம் போடலாம். கடுகு பெருஞ்சீரகமெல்லாம் போடலாம்.
ம் இது கொஞ்சம் அந்த வதங்கி கொண்டு வேற ஒன்றும் இல்லை.
ம் ஓ
நம்ம ஒரு பக்குவத்தில் ஒரு வடிவாக பதங்கி வதங்கி கொண்டு வேற வேணும். வதங்கினோட பார்ப்போம்.
ம் சரி, பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு பொரிஞ்சு கொண்டு வந்துடுது.
சிவத்து கொண்டு வந்துட்டு ம்
கடுகு போடுவோம்.
அந்த அவிஞ்ச அவிஞ்சு வந்தால் சரி. நம்ம கடுகு இதெல்லாம் போடலாம் வெந்தயம் எல்லாம்.
ம் பொரிஞ்சு கொண்டு வந்தாலும் சரி தானே, அப்புறம் போடலாம்.
ம்
நாங்கள் இது கொஞ்சம் இப்போ மதங்கி கொண்டு வர.
நான் சின்ன இறாலாம் சின்ன கனவா தான் வாங்கினாங்க என்னம்மா.
ம்
சரி கொஞ்சம் ம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு.
சரி, நாங்கள் வெங்காயத்தையும் போடுவோம். பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் மதங்கி கொண்டு வரட்டும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் மதங்கி கொண்டு வந்துட்டேனாம்மா.
எல்லாம் மதங்கி கொண்டு வந்து நாங்கள் ரம்பையிலையும் கருகப்பமிலையும் போட்டு நிறைய போட்டுறோம்.
ம் நிறைய போட்டிருக்கோம். ஏன்னா வாசத்துக்காண்டி நிறைய போட்டிருக்கோம்.
ம்
இந்த உண்மையிலே அந்த கருவேப்பிலை மட்டும் போட்டாலே நல்ல வாசமாக தான் இருக்கும்.
ஓ
ரொம்ப இலையும் போட்டால் ரெண்டும் போட்டால் வேறு லெவல் வாசமாக இருக்கும்.
நல்லா ரம் ரம்பையிலேயே நல்ல வாசமாக தான் இருக்கும்.
அதுக்காண்டி நாங்கள் ரெண்டும் போட்டிருக்கோம். ம் நாங்கள் கூடவா தான் போடுறாங்க என்னம்மா.
அதாச்சு கரு கருவேப்பமில்லை.
சும்மா வாசம் இதை பாருங்க என்ன நல்லா இருக்கு வாசத்தை வேற லெவலில் இருக்கு என்னம்மா.
ம் இது கொஞ்சம் எப்போ தண்ணி கொண்டு வர நாங்கள் கணவாயை போடுவோம். இப்போ தானே போட்டு நாங்கள் கருவேப்பமில்ல
ம் இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வர வேணும். அதான் தான் நல்லா இருக்கும். உண்மையிலே நல்ல வாசமாக தான் இருக்கு. நம்ம என்ன வேறு லெவலில் இருக்கு நம்ம.
அது இதிலே உருளைக்கிழங்கு பிரட்டல் இதெல்லாம் போட்டு வச்சாலே
ம் கணவாய் போடாமே இவ்வளோ வாசமாண்டா, கணவாயும் போட்டால் இவ்வளோ வாசமாக இருக்கு.
பார்த்தீங்கன்னா வடிவா வதங்கி கொண்டு வந்துட்டுது.
ம் நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல வெடாயிரம் இருக்கு.
அப்படியே நாங்கள் கணவாயையும் போடுவோம்.
நாங்கள் கணவாயை போடுவோம். உப்பு
எப்படி இல்லை கணவாய் காய்ச்சினா நல்லா தான் இருக்குங்க நம்ம.
நாங்கள் சின்ன கனவாண்டா சின்ன கனவாண்ட வடியாக தான் இங்கே பார்த்தீங்களா?
இந்தாங்க இதுவும் ஏனம்மா. ம் நாங்கள் நீள நீளமாக போட்டிருக்கோம் என்ன.
நாங்கள் என்ன மாதிரி போட்டிருக்க முடியும்? நீள நீளமாக நீள நீளமாக வெட்டி போடப்பட்டு நல்லா சின்ன நாயினா தெரியாது அந்த வந்து
ம் நான் இப்போ காய்களை ஆனால் இப்போ கொஞ்சமாக நீள நீளமாக வெட்டி போட்டிருக்கோம்.
பாருங்க. இந்த நீளமன் இதில் சூப்பு வைக்கலாம் கணவாயில்.
சூப்பும் வைக்கலாம். ஓ ஆனால் எங்கள் செய்தாரே இல்லையே சூப் எங்களுக்கு
ஒரு நாளைக்கு நாங்கள் கணவாயில் நாங்கள் ஒன்றும் செய்யலை வீட்டை.
நல்லா தான் இருக்கும். போகிற லெவலில் இருக்கும்.
ஆ
அந்த கடையில விற்கிறது கனவா இறால் எல்லாம் போட்டு நல்ல சூப். சரிம்மா, கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டும் என்னென்ன. ம்
ம் இது எடுங்க மூடிய.
நான் சரியா வெடிக்குது நம்ம இங்கே நான் என்னத்தோட நிற்கிறேன்னு பாருங்க.
ம்
அம்மா என்ன பாதுகாப்பா இங்கே பாலை விடுங்க உங்களுக்கு.
பாலை போடுவோம். பயமாக கிட வெடிக்குது. நல்லா பொரிஞ்சோன்னு வந்துட்டுது.
ம் ம் பால் போட்டால் எனக்கு ஆயிரம் தேவையில்லை, உண்மையில வைக்க வேண்டியதுதான்.
சரி, இனி இந்த ஆயுதம் தேவையில்லை.
ஏண்டா வெடிக்குது அப்படி.
நான் உண்மையிலே எனக்கு எல்லா இதுவும் சமைப்பேன்.
ம் ம்
இந்த கனவா என்ன பொரிக்க என்ன பிடிப்பின குசிக்கு கிச்சனுக்கு கொண்ட எங்கள் வீட்டுக்காரன் சொல்லுவார் கனவாய் பொரிச்சு கொண்டு வாண்டா.
ம்
நான் ஒளிச்சு நிற்கிறேன்.
ஆ
நான் ஏனண்டா மாத்து வாடி பெரிய கிண்ணத்தை தூக்கி இப்படி வச்சு கொண்டா நீங்க என்னப்பா எனக்கு எல்லாம் பிடிக்குமா?
அம்மா அப்படிதான் நீ பஞ்ச.
இது பயம் எனக்கு பொரிக்கிறதுண்டா.
ம் ம்
அதே மாதிரி தான் இதில் இப்போ கண்ணேரமா நின்றேன். சரி, உப்பு போடுவோம், உப்பு போடுவோம்.
சரி, வடிவா உப்பையும் கொஞ்சம் போட்டுட்டு கொதிக்க விடுவோம் என்னம்மா.
ம்
ம் உப்பையும் போடுவோம். உப்பு போட்டாச்சு, கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரட்டும் பார்ப்போம்.
சொன்னால் எல்லாம் கொதிச்சு கொண்டு வந்துட்டுது.
வடிவா கொதிச்சு கொண்டு வந்துட்டாம்மா.
நாங்கள் தூளாக போடுவோம்.
ம் நல்ல ரசம் மாதிரி கிடக்கு இப்படியே இருந்து பார்க்க என்னம்மா.
ம் ரசம்
ம் அம்மா அந்த தூளுக்கு தான் காசா, தூளை தான் எல்லாரும் விரும்புறீங்க. சரி, நல்லா இருக்கு நம்ம, நல்ல கலராக இருக்கு நம்ம.
பாருங்க கொஞ்சம்.
ம் ம்
ம் நல்லா கொதிச்சு கொண்டு வரதான் இனி தெரியும்.
கொதிச்சு கொண்டு வந்தோடனே இஞ்சி உள்ளிடா இருக்குது, அதையும் போட்டுட்டு பார்ப்போம்.
உள்ளி இஞ்சி எல்லாம் இடித்து வச்சிருக்கிறோம், போடுவோம்.
ம் ம் வடிவா கொதிக்கட்டுமா?
மூடுவோம், தட்டு எடுங்க.
ம் இந்தாங்கம்மா.
ம் சரி, மூடி மூடி இருக்கிறோம். இந்த பார்ப்போம், பார்த்து உள்ளி மிளகா போடுவோம்.
ம் சரி, கொதிக்குது நம்ம.
ம்
நல்லா இருக்கு, நம்ம வேறு லெவலில் இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா என்ன கலராக இருக்குன்னு.
ம் நீங்கள் கலராக இருக்குன்னு பிறகு நீங்கள் கணக்கு நிறைய தூளை போட்டுறாங்க வேணாம்மா, வயிறில் எரியுது அங்கெல்லாம் போயிடும் பிறகு.
ம் அதுக்காக நான் கணக்கு தூள் உடங்க பழமையாக போடுற மாதிரி தான் புரட்டி எடுத்துருக்குறோம்.
ஆ வளமையை நாங்கள் போடுற மாதிரி தான் போட்டிருக்கோம், நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி போட்டு பாருங்க.
அது நாங்கள் கொஞ்சம் நாங்கள் இதை கொஞ்சமாக செய்கிறபடியாக அது உங்களுக்கு நல்ல இதாக காட்டுது.
ம்
அதுக்காக நீங்கள் கனவா கடிக்கினா அப்புறம் தூள் அள்ளி போடுறாங்க.
இல்லை வாசமாக தான் இருக்குதா?
நல்லா இருக்குது. நாங்கள் தேசி புளி இறக்கி தேசி புளி விடுவோம்.
இறக்கும் வேணாம்மா.
ம் இறக்கி தேசி புளி விடுவோம்.
ம் அப்படி இறக்கும்,
இந்த மூடி தான்
கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இறக்கி கொஞ்சம் கொதிக்கணும். இறக்குவோம்.
ம்
இறக்கி நாங்கள் தேசி புளி விடுவோம்.
ம் பார்த்தீங்களோ வேறு லெவலில் இருக்குண்ணே.
தேசி புளி விடுங்கோ,
ம் அம்மா மாதிரி நான் விட போகிறேன். ஃபுல்லாக விடலாம் தானே நம்ம?
விடுங்க, பாதி விடுங்கோ.
ம்
ஏன்னா கொஞ்சம் இதுதானே, பாதி விட கணக்காக இருக்கு. ம் பிரட்டுங்கோ.
பார்த்தீங்களோ? ம் சட்டி எப்படி விழுந்துரும்.
சரி, அதெல்லாம்
ம் ஆனால் பேக்காட்டியும் பேக்கலாம் வேணாம், உருளைக்கிழங்குன்னு சொல்லலாம் வேணாம், உருளைக்கிழங்கு கிடக்கு.
ம் சத்து தக்காளி பழம் போடுறவன் நாங்கள் உருளைக்கிழங்கு போடுறோம். அது உண்மையில உருளைக்கிழங்கு போடுறோம் நல்லது.
சரி அதான் அதான் இப்படி இதுக்குள்ளேயே போடுங்க, வேறு லெவல்லே இருக்கு. பார்த்தீங்களா? இங்கே வந்து பாருங்க, என்ன மாதிரி கிடக்கு நீங்கள்.
கிட்ட கிட்ட கொண்டாங்க.
ம் வேறு லெவலில் இருக்குண்ணே.
கலரை பார்த்தீங்களா? தூளுன்ற கலரை.
ம் இந்த கனவா எல்லாம் நீள நீளமாக போட்டபடியா நல்லா இதாக இருக்குணுமா?
நாங்கள் சின்ன நாங்கள் சின்ன கண வேண்டபடியாக தான் நீளம் நீளமாக போட நாங்கள்
என்னம்மா? ம் சரி சரி, அப்படி புரியுது. ம் சரி பார்த்தீங்களா உண்மையிலே இதை பாருங்க, வேறு லெவலில் இறைச்சி கறி மாதிரி கிடக்கு. நம்ம இறைச்சி கறியே தோத்துரும் அப்படி இதாக இருக்குது, நல்லா இருக்குது.
இறைச்சிக்கறி மாதிரி
இதை நாங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்களா உண்மையிலே நல்லா இதாக இல்லாமல் தடிப்பாக இருக்குது. நம்ம தண்ணி கறியாக இல்லாமல் பிரட்டி இதோடய நல்லா நீட்டாக இருக்குது உண்மையிலே.
சும்மா சாரே இல்லாமல் பார்த்தீங்களா நல்லா பிரட்டி எடுத்தபடியாக அப்படியே இதாக இருக்குது. நாங்கள் சாறு வைக்கல
இப்படி நாங்கள் வீட்டில் எல்லாரும் நிறைய பேருண்டா செய்யலாம். நம்ம வேறு லெவலில் இருக்குது.
செய்யலாதானே.
இங்கே பார்த்தீங்களா நீள நீளமாக நீள நீளமாக தான் பட்டிருக்கா அம்மா. இங்கே நல்லா இருக்குது. நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அவங்க இதை ம்
புளி புளி இதெல்லாம் காணும். நாங்கள் பொரிச்ச மாதிரி தானே எடுத்து நாங்கள் பொரிக்கிற மாதிரி தானே வடிச்சு பறந்தது.
ம்
ஒரு நாங்கள் இதில் சூப்பு வச்சுட்டு பார்ப்போம் என்ன காட்டுறோம் நாங்கள்.
சூப் சூப் வைக்கலாம்.
நல்லா கரெக்டு வரல இதுவரை எல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா இருக்கும்.
உண்மையாக நல்லா இருக்குமே. ஆமாம் வேறு லெவலில் இருக்கும் சூப் உண்மையாக நல்லா இருக்கும்.
என்ன உருளைக்கிழங்கு இப்போ கால் கிலோன்னா கணக்க போடக்கூடாது. ஒரு ஒரு உருளைக்கிழங்கு அப்படி போடலாமே.
ம் நாங்கள் கொஞ்சமாக தானே என்ன சரியான விலையம்மா அதெல்லாம் இப்போ விலை என்ன தொழிலுக்கு இப்போ போகிற இல்லை.
என்ன நல்லா தடிச்சு தடிச்சு தடி தடிச்சு வரும்.
நான் தைப்பூசம் இப்போ தான் அந்த இனிமேல் தான் போவினோம்.
ம்
மம்மிதான் இல்லை எல்லாம் மல்லிகை டைமும் இருக்கும். நாங்கள் கூழும் இருக்கும் காய்ச்சணும். நம்ம எங்கள் அம்மம்மா எல்லாம் பேரும் அப்படியே.
ம் நாங்கள் இன்னும் கூழ் போடையில தானே கூழ் காய்ச்சக்க எங்கள் அம்மா வருவான்.
ம் அது உண்மையிலே நல்லா இருக்குது. இதே மாதிரி செய்து பாருங்க.
நீங்களும் நாங்கள் செய்த மாதிரி இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்க, மேலே நல்லா தான் இருக்கும்.
ம்
இதே மாதிரி உருளைக்கிழங்கு போடுங்க. சில பேருக்கு பிடிச்சா உங்களுக்கு நீங்கள் தக்காளி பழம் போடலாம்.
ம் சில பேருக்கு உங்களுக்கு பிடிச்சா தக்காளி பழம் போடலாம், இல்லாட்டி உருளைக்கிழங்கு போடலாம், இல்லாட்டி தனியாகவும் அந்த கூடவா வாங்கினீங்கன்னா கணவாயை அப்படி ஃபுல்லாக செய்யலாம்.
கிழங்கு தக்காளி பழம் போட உருளைக்கிழங்கு காய்ச்சலாம். ஆ
சரி, இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். என்னம்மா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
ஆ
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ என்ன உடனுக்குடன் வேறு வீடியோ.
சரி,
சரி, ஓகே, பாய்.
பாய்.